ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு வித்தியாசமான dosa செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம மரவள்ளி கிழங்கை அவிச்சு சாப்பிட்ருப்போம், சிப்ஸாக சாப்பிட்ருப்போம், இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான dosa ரெசிபி மரவள்ளி கிழங்குலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி மரவள்ளி கிழங்கை தோல் உரித்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அது மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை விதை பகுதியை நீக்கிட்டு அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட ரெண்டு பச்சை மிளகாயையும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்ச இந்த மரவள்ளி கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து முதல்ல பல்ஸ் மோடில் ஒரு நாலு சுற்று சுற்றுங்க. அது கொஞ்சம் பவுடர் ஆகிடும். பவுடர் ஆனதுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு வேளை தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அடுத்து நாம் இன்னும் சில மாவுகளை கரைக்க போகிறோம். அதனால் தண்ணி அதிகமாக இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மிக்சர் ஜார் நல்லா சுற்றி கிழங்கு நல்லா நைஸாக அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. அடுத்து இந்த அரைச்ச கிழங்கு மாவில் ஒரு கப் அளவு, அதாவது ஒரு நூறு கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அது கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் சரி, நாமே அரைச்சதாக இருந்தாலும் சரி, சேர்த்து கட்டி இல்லாமல் கிழங்கு மாவோட கரைச்சிருங்க. அதோட அதே நூறு கிராம் அளவு கடலை மாவு சேர்த்து அதையும் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நல்லா தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அதை நல்லா கரைச்சி வச்சுருங்க. தோசை மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் ஒரு டீஸ்பூன் மிளகையும் ஒரு இடி உரலில் ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு அதையும் இந்த மாவில் சேர்த்து கலக்கிக்கங்க.
இப்போது நம்ம ஏற்கனவே ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கங்க. கலக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை உப்பு சரியாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவினுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள். நீங்கள் அடை தோசை மாதிரி வார்க்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை தோசை மாதிரி வார்க்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு மாற்றிட்டு தோசையாக வார்த்துக்கோங்க. அடை தோசையும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தோசை சிம்பிளாக செஞ்சாலும் அதுவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் ஊறட்டும். இந்த டைம் கேப்பில் இந்த தோசைக்கு ஏற்ற ஒரு சட்னி ரெடி பண்ணிடுவோம். இந்த கிழங்கு தோசைக்கு தொட்டுக்கொள்ள ஒரு வித்தியாசமான தேங்காய் சட்னி நம்ம செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒரு அரை மூடி தேங்காய், நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதோட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அதையும் கொஞ்சம் ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தோடையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சட்னியாக நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த தோசைக்கு தக்காளி சட்னியோ பொட்டுக்கடலை சட்னியோ சூட் ஆகாதுங்க. அதனால தான் நம்ம தேங்காய் சட்னியை கொஞ்சமாக புளி கலந்து நம்ம அரைக்கிறோம். இப்படி அரைச்சதுக்கப்புறம் அதை தாளிச்சிட்டிங்கன்னா சட்னி ரெடி. வாங்க இப்போது தோசை வார்க்க போகலாம். நான் மாவை கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். அதனால் அடை தோசை மாதிரி திக்காக தான் வார்க்க போகிறோம். தோசை வார்க்கும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு தோசையை வார்த்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. சிம்லேயே வேகட்டும். கிழங்கு மாவு சீக்கிரமாக வேகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் திக்காக தோசை வார்க்கிறதுனால வேகிறதுக்கு லேட்டாகும். ரொம்ப ஹை ஹீட்டாக இருந்தால் சீக்கிரம் கருகிரும். அதனால் சிம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விடுங்க.
dosa வார்த்ததும் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சுவை சும்மா சூப்பராக அள்ளுங்க. இப்போது மரவள்ளிக்கிழங்கு சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.